இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார். ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் ஆண்டவர் நாம் எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனம், தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்னே நடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாய் நடந்து போகிறதுனாலே நாம் கடந்து போவது மட்டுமல்ல, நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் ராஜா நமக்கு முன்னே கர்த்தர் கடந்து போக போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இந்த மாதம் கர்த்தர் நமக்கு முன்னே போகிறார். அதுவும் சாதாரணமாய் அல்ல. வேதம் சொல்லுகிறது, இந்த மாதம் ஆண்டவர் வந்து ஒரு ராஜாவாய் நமக்கு முன்னே கடந்து போக போகிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்னே கடந்து போகிறார். இந்த மாதம் தடைகளை உடைத்து நமக்கு முன்பாக கடந்து போகிற ஆண்டவர் அவர் ராஜாவாய் கடந்து போகிறார். உங்களுடைய தடைகள் எதுவாயிருந்தாலும், எத்தனை மாதங்களாய் தடைகளாயிருந்தாலும், நான் நம்புகிறேன் இந்த மாதம் அந்த தடைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். அவர் தடைகளை உடைத்து அந்த வேலையை கர்த்தர் தரப்போகிறார். அவர் தடைகளை உடைத்து அந்த வியாதியை கர்த்தர் சரி செய்ய போகிறார். அந்த தடைகள் இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே உடையும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் அந்த தடையை விதைத்தாலும், அந்த தடை மாற்ற முடியாததாயிருந்தாலும், கர்த்தர் இன்று வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்னே கடந்து போகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்க, அப்பாவை பார்த்து, இந்த மாதம் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம், வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஒன்றும் நம்மை தடை செய்ய முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. எந்தெந்த இடத்திலெல்லாம் பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எந்தெந்த இடங்களிலெல்லாம் பாதைகள் திறக்கப்படாமல் இருக்கிறதோ, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த மாதம் அந்த தடைகள் உடைக்கப்பட்டு அந்த பாதைகள் நமக்காக திறக்கப்படும்.